அறிவோம் திருக்குறள். அதிகாரம் எண் இரண்டு, வான் சிறப்பு. குறள் எண் பதினான்கு. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். சொற்பொருள்: ஏர் கலப்பை, உழார் உழமாட்டார், புயல் மேகம், வளம் செல்வம், குன்றியக்கால் குறைந்தால். குறள் விளக்கம்: மேகம் தரும் மழையின் செல்வ வளம் குறைந்தால் உழவர்கள் ஏர்பூட்டி செய்யும் தன் உழவுத் தொழிலை செய்ய இயலாமல் போகும். தெரியவரும் கருத்து: மழை இல்லாமல் உணவைத் தரும் உழவுத் தொழில் நடைபெறாமல் போனால் நாம் உணவு இல்லாமல் பசியினால் மிகவும் வருந்த நேரிடும். மீண்டும் குறள்: ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றி.